அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்பாங்க, ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான அமல் எதுன்னு கேட்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்துல, சரியான நேரத்துல தொழுகிறது அப்படின்னு சொன்னாங்க. பிறகு மீண்டும் எது அப்படின்னு கேட்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறது. பிறகு மீண்டும் வேறு எது சிறந்தது, அல்லாஹுக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்கல, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யறது அப்படிங்கிறத சொல்லி காட்டினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஹதீஸ். அல்லாஹுக்கு பிடித்த அமல் முதல் விஷயம் தொழுகையை அதனுடைய குறித்த நேரத்துல நிறைவேற்றுவது, ரெண்டாவது பெற்றோருக்கு உபகாரம் செய்வது, மூன்றாவது அல்லாஹுடைய பாதையில போறது. ஆக இந்த அமல்களை செய்து அல்லாஹுவின் பிரியத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்குமே அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.